நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு காம்ப்ளெக்ஸில் ஒயரிங் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு வந்து GM கம்பெனியில் G9 மாடலில் சுவிட்சு, சாக்கெட்டு, பிளேட் எல்லாமே வாங்கியிருக்கிறோம். இது என்னென்ன மாடல் பிளேட்டு, இது ரேட்டு எல்லாமே பார்க்கலாம். திருப்பூரில் தான் வாங்கினோம். ரெகுலேட்டரில் ஒன் மாடல் தான் வாங்கியிருக்கிறோம். இந்த பிளேட்டில் நிறையா மாடல் இருக்குது. நாங்கள் வந்து எக்ஸ்செல்லாக இந்த மாடல் வாங்கியிருக்கு. எல்லாமே G9 சுவிட்ச் மாட்டுற மாதிரி 18 மாடல் பிளேட்டு, 8, 12 மாடலு. இது 6 ஆம் சுவிட்சு. இது ஒன் வே சுவிட்சு. இந்த சுவிட்சு வந்து 18 ரூபா 50 பைசா ரேட்டு. இது 6 ஆம் சாக்கெட்டு, 3 பின்னு. இதில் 5 பின்னு வேணாலும் வரும். நாங்கள் 3 பின் வாங்கியிருக்கிறோம். இது வந்து 59 ரூபா இதனுடைய ரேட்டு. இது திருப்பூரில் தான் கடை. ரெகுலேட்டர் வந்து 1 மாடலு, 4 ஸ்டெப்பு. இதனுடைய ரேட்டு வந்து 214 ரூபா ஒரு ரெகுலேட்டரு. இந்த கடையில் நீங்கள் யாராவது வேணுனீங்கனாலும் புக்கிங் பண்ணால் அனுப்பிச்சுட்ருவாங்க. இது 16ஆம் சுவிட்சு. இந்த சுவிட்சு வந்து இண்டிகேட்டரோடு இருக்குது. 95 ரூபா இதனுடைய ரேட்டு. இந்த கடையோட ஃபோன் நம்பரு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நிறையா பீஸ் வேணுன்னா நீங்கள் ஃபுல் டிஸ்கவுண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம். இது 16ஆம் சாக்கெட்டு, யூனிவர்சல் சாக்கெட்டு, 119 ரூபா இதனுடைய ரேட்டு. இது 18 மாடல் பிளேட்டு. இந்த பிளேட்டு வந்து 235 ரூபா இதனுடைய ரேட்டு. 18 மாடல் இருக்குது. இது சீப் அண்ட் பெஸ்ட்டு இந்த கம்பெனி. இது 12 மாடல் பிளேட்டு. இது 165 ரூபா ஒரு பிளேட்டு.
8 மாடல் பிளேட்டு 143 ரூபா ஒரு பிளேட்டு, 8 மாடலு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் ஃபோன் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இது நாங்கள் வாடகை வீடு, இந்த மாதிரி காம்ப்ளெக்ஸு, இது எல்லாமே இதுதான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். நல்லாயிருக்கு GM company. அடுத்த வீடியோ GMல 4-5 மாடலுக்குமே ரேட்டு கொட்டேஷன் போட்டு வீடியோ போடுறேன். இது எல்லா மாடலையும் பார்த்துட்டோம்.